புடிங்க
தங்கமயிலே, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
மாமா. தம்பிக்கு விளையாட்டு காமிச்சிருக்கேன்.
பைத்தியக்காரி.
ஏங்க கொழுப்பு எடுத்த வர புடி சாமி.
இந்தா
இருங்க.
ஏடி கிஃப்ட்டு. ம், தங்க மோதிரம் இருக்குது உள்ள. ம்
நான் அட்டை அட்டையா இருக்குது.
ம் ம் எப்படி நல்லா இருக்குதா?
ஸ்பெஷல் கிஃப்ட் சூப்பராக இருக்குது மாமா. போன தடவை தான் கிஃப்ட் கொடுக்குறேன்ட்டு ஏமாத்திட்டீங்க.
ஆ
இந்த தடவை கிஃப்ட் சூப்பராக இருக்குது.
ம் வீடியோவில் பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சு.
லவ் you மாமா, லவ் you மாமான்னு
என்னது ஒக்கா மக்கா லவ் you எல்லாம் சொல்கிறேன்.
கிஃப்ட் கொடுத்துருக்குறீங்க. நான் அது அப்புறம் பதிலுக்கு சொல்லணும்ல, நான் எதுவும் கிஃப்ட் கொடுக்கல.
ஆ, வீடியோவில் பார்க்குற பெரிய பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுடி.
ஆ
ஆனால் ஃப்ளிப்கார்ட் இது அந்த ஃப்ளிப்கார்ட்டுங்கிற இதுலேயே ஆனால் ஆர்டர் பண்ணோம்னா வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, நேரில் ஒரு மாதிரி இருக்கு.
ஆ நேரில் ஒரு மாதிரி இருக்குது. அதான் அதான்.
ம்
ஆனால் சூப்பராக இருக்குது.
ம் ஆனால் இந்த இது வேணால் அந்த ஆ இன்னும் இந்த இதெல்லாம் பார்க்கலீலோ, அந்த இண்டிகேட்ரு, அந்த இண்டிகேட்டர் இருக்கிற அது வேணால் ஒர்த்தாக இருந்துச்சு.
எதுங்க ஆமாம், டூல்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஆ ஆ எங்கே அதுங்க அது?
சுற்றி நல்லா சரியான ஸ்ட்ராங்கு. அது காருக்குள்ள இருக்குது, காட்டுறேன். ம் ம் ம்
பரவாயில்ல, அது நல்லா ஒர்த்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்க பாருங்க, படுக்கைக்கு சூப்பராக இருக்குது தங்கம்.
எப்படி இருக்குது கிஃப்ட்டு? ஆ நிஜமாலுமா?
செம நிஜமா நல்லா இருக்கு.
அவன் நேராக திருப்பி விடு.
மயில் நேராக படுங்க.
சரி விடு, பரவாயில்ல, விளையாண்டு போகிறான் விடு.
ம் ம்
விளையாண்டுட்டு ஏன் சாமி ஆதிரனை காட்ட சொல்லி கேட்டே இருந்தாங்க. எல்லக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்குது? விளையாண்டுருக்குது.
விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இன்னைக்கு பாருங்க காயத்ரி வீடெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டா பாருங்க.
ம்
அருமையாக க்ளீன் பண்ணி. இங்கே பாருங்க, நான் கார் போய் ரெடி பண்ணிட்டு வரக்குள்ள எல்லாம் க்ளீனாக வச்சு கிச்சன் ரூம்லாம் க்ளீனாக வச்சுட்டா பாருங்க. இப்போ தான் நான் கிஃப்ட் இங்கே இங்கேருந்து தான் பிரித்தேன். ஓகே, இன்றைக்கி சரியான வேலை உனக்கு. ஆ ஆ ஆ ம்
ஆமாங்க, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு, ஓ எனக்கு காலெல்லாம் குதிங்காலெல்லாம் வலிக்குது.
ம் கார் காரில் ஓட்டி இந்த பேரெல்லாம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்ச கிரீன் கலர் ஒட்டியிருந்தீங்க.
ஆ ஆ
உள்ள இருந்த விநாயகர் தான் செம்ம.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ வீடியோ போடல காலிலேருந்து, அதனால் ஆதிரனை காட்டி வீடியோ போட்டோம்.
ஏன் மயிலு? ஆமாங்க. ம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.
பாய்.